அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. செவ்வாய்க்கிழமையில் நள்ளிரவு பனிரெண்டு மணிக்குள் ஒரு பேப்பரில் கடன் தொகையை இப்படி எழுதி துவரம் பருப்பு டப்பாவில் போட்டு வையுங்கள். ஒரு ரூபாய் கூட கடன் மிச்சம் இருக்காது. நம்ம யூடியூப் சேனல்ல கடன் தொல்லை நீங்குவதற்காக நிறைய தாந்திரிக முறைகள், மந்திர ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ஸ்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது கடனை முழுவதுமாக தீர்க்கக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிக முறை. எந்த செவ்வாய்க்கிழமை வேணாலும் இந்த தாந்திரிகத்தை நீங்க செய்யலாம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அன்று கடனை தீர்ப்பதற்கான தாந்திரிகங்கள் அல்லது மற்ற வழிமுறைகளை செய்வது கோடி மடங்கு பலனை நமக்கு கொடுக்கும். சோ கரண்டா நீங்க கடனை தீர்ப்பதற்காக எத்தனை பரிகாரங்கள் தாந்திரிகங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த மெத்தடையும் நீங்க சேர்க்கலாம். நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கிறவங்களுக்கு தெரியும், நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து வழிமுறைகளும் மிகவும் எளிமையானதாக இருக்கும். அதே நேரத்தில் உடனடியாக பலன்களை கொடுக்கக்கூடியவை. அதன் அடிப்படையில இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த தாந்திரிகமும் மிக மிக எளிமையானது. ஒரே ஒரு நாள் மட்டும் இதை செய்தாலே போதும், அதனுடைய பலன்கள் விரைவாக நமக்கு கிடைக்கும். சோ கழுத்தை நெரிக்கும் அளவிற்கு கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க மற்றும் அடகு வைத்த நகைகள் மற்றும் சொத்துக்களை மீட்க முடியாம தவிக்கிறவங்கன்னு இந்த ரெண்டு கேட்டகரியில இருக்கிறவங்க இந்த மெத்தடை நீங்க தவற விடாதீங்க. Housing loan, education loan, personal லோன்னு எந்த விதமான லோன் நீங்க வாங்கியிருந்தாலும் சரி, அல்லது ஒரு தனியார் கிட்ட நீங்க கடன் வாங்கியிருந்தாலும் சரி, இந்த சிம்பிளான தாந்திரிகத்தை நீங்க செஞ்சு பாருங்க. உங்கள் கடன் முழுவதும் விரைவாக தீரும். இந்த சிம்பிளான தாந்திரிகத்தை எப்படி எந்த நேரத்துல செய்யணும்னு இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியாக உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அங்காரகன், அதாவது செவ்வாய் பகவானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக இருந்தால் நம்முடைய கடனை எளிதாக நம்மால் அடைக்க முடியும். அந்த செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு சின்ன பீஜ மந்திரத்தையும் அவருக்கு உரிய தானியத்தையும் இந்த தாந்திரிகத்துல நம்ம பயன்படுத்த போறோம். பீஜ மந்திரத்தை நம்ம பயன்படுத்த போறதுனால எந்த விதமான பெரிய கட்டுப்பாடுகளோ தடைகளோ இந்த மெத்தடுக்கு கிடையாதுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். ஒரு குடும்பத்தை சேர்ந்த எந்த நபர் வேணாலும் இந்த டெக்னிக்கை நீங்க பயன்படுத்தலாம். அதாவது இப்ப கணவர் கடன் வாங்கியிருக்காருன்னா மனைவி இந்த மெத்தட் நீங்க ஃபாலோ பண்ணலாம். மனைவி இப்ப கடன் வாங்கியிருக்காங்கன்னா கணவர் இந்த மெத்தடை நீங்க யூஸ் பண்ணலாம். இது போல குடும்பத்தை சேர்ந்த எந்த உறுப்பினர் வேணாலும் இந்த தாந்திரிகத்தை நீங்க செய்யலாம். அந்த குடும்பத்திற்கு உண்டான கடன் பிரச்சனை முழுவதுமாக தீரும். ஜோதிட சாஸ்திரத்துல ருணக்காரகன் அழைக்கப்படக்கூடியவர் செவ்வாய் பகவான். ருணம்ன்ற வார்த்தைக்கு கடன் அப்படின்னு பொருள். நம்முடைய கடன்களை தீர்ப்பதற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் இந்த செவ்வாய். அதனால தாங்க செவ்வாய்க்கிழமையில் மட்டும்தான் இந்த தாந்திரிகத்தை நம்ம செய்யணும். ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும். அடிக்கடி இந்த மெத்தடை நம்ம யூஸ் பண்ணணும்னு கிடையாதுங்க. அதே போல இந்த மெத்தடுக்கு நம்ம பயன்படுத்த போகும் பொருளும் மிகவும் எளிமையானது, எல்லார் வீட்டிலேயும் இருக்கக்கூடிய பொருள் தாங்க. ஆல்ரெடி நம்ம பார்த்ததை போல பீஜாட்சர மந்திரம் இதுல பயன்படுத்தி இருக்கிறதுனால எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. அதாவது நீங்க குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும்னு கிடையாது. அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் நீங்க தவிர்க்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. பெண்கள் தீட்டுன்னு மட்டும் கிடையாது, வேறு எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் இந்த தாந்திரிகத்தை தாராளமாக செய்யலாம். முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் மனதார நினைச்சுக்கிட்டே இந்த தாந்திரிகத்தை நம்ம செய்யணும். செவ்வாய்க்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். சோ முருகரையும் நம்ம சேர்த்து வணங்கும் போது மட்டும்தான் செவ்வாயின் அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். சரிங்க, தாந்திரிக முறையினாலே அதற்கு சில புறப்பொருட்கள் தேவை. இந்த மெத்தடுக்கு பிரதானமாக நமக்கு தேவைப்படுவது துவரம் பருப்பு. ஒரு சின்ன பாக்ஸ் அளவிற்கு நம்ம துவரம் பருப்பை எடுத்துக்கிட்டாலே போதும். புதியதாக தான் நம்ம வாங்கணும்னு கிடையாதுங்க. வீட்டில் ஆல்ரெடி நீங்க வச்சிருக்கக்கூடிய துவரம் பருப்பிலிருந்தே கொஞ்சமா எடுத்துக்கோங்க. செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியம் இந்த துவரம் பருப்பு. துவரம் பருப்பை பயன்படுத்தி விளக்கேற்றும் முறையை கூட நம்ம சேனல்ல ஆல்ரெடி பார்த்திருக்கோம். அந்த மெத்தடை யூஸ் பண்ணி நிறைய பேருக்கு கடன்கள் தீர்ந்ததா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கூட நீங்க சொல்லியிருந்தீங்க. இந்த துவரம் பருப்பிற்கு நிறைய தாந்திரிக குணங்கள் இருக்குங்க. புதியதாக நம்ம வீட்டிற்கு பால் காய்ச்சும் பொழுது கூட பார்த்தோம்னா துவரம் பருப்பை நம்ம பூஜையில வைப்போம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்தின் முதல் தேதி என்று, அது தமிழ் மாதமாக இருக்கலாம் அல்லது ஆங்கில மாதமாக இருக்கலாம், ஒன்றாம் தேதி அன்னைக்கு இந்த துவரம் பருப்பை நாம் வாங்குவதே நம்முடைய கடன் பிரச்சனைகளை தீர்க்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. படிப்படியாக உங்களுடைய கடன்கள் குறையும். சரிங்க, இந்த மெத்தடுக்கு ஒரு சின்ன பாக்ஸ் அளவிற்கு நீங்க துவரம் பருப்பை எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு சின்ன பீஸ் ஆஃப் பேப்பர் நமக்கு தேவை. கோடு போடாத, அதாவது அன்ரோல்டு பேப்பர் நீங்க எடுத்துக்கோங்க. ஒயிட் கலர் அல்லது எந்த கலர் பேப்பர் வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரிவதை போல சின்ன சைஸ் பேப்பர் இருந்தாலே போதும். இப்ப மேக்சிமம் நீங்க ரெட் கலர் பென் வச்சிருந்தீங்கன்னா அதுல இந்த மந்திரத்தை எழுதுங்க. அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல கூட நீங்க எழுதிக்கலாம். ஓம் ஹிங் ஸ்ரிங் பௌமே நமக. அவ்வளவுதாங்க இந்த மந்திரம். இந்த மந்திரத்துல இரண்டாவதாக இருக்கக்கூடிய வார்த்தை ஹங். அதற்கு நீங்க புள்ளி வச்சும் எழுதலாம் அல்லது புள்ளி வைக்காமலும் நீங்க எழுதலாம். சமஸ்கிருதத்துல இரண்டு வகையாக அதை நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம். சோ நீங்க புள்ளி வச்சும் எழுதலாம், புள்ளி வைக்காமலும் எழுதலாம். ஓம் பக்கத்துல இருக்கக்கூடிய இரண்டாவது வார்த்தைக்கு நான் சொல்றேங்க. இந்த மந்திரத்தை எழுதியதற்கு பிறகு அதற்கு கீழே உங்களுக்கு எவ்வளவு கடன் தொகை இருக்கோ அதை நீங்க கரெக்டா கால்குலேட் பண்ணி எழுதிக்கோங்க. நான் ஒரு உதாரணத்திற்கு பத்து லட்சம் ரூபாய்னு எழுதியிருக்கேங்க. உங்களுக்கு எவ்வளவு கடன் தொகை இருக்கோ அதை மொத்தமா நீங்க கால்குலேட் பண்ணிக்கணும். இப்ப பேங்க்ல ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் நீங்க கடன் வாங்கியிருக்கீங்க, ரெண்டு லட்சம் ரூபாய் நீங்க நகையை அடமானம் வச்சிருக்கீங்க. மூன்று லட்சம் ரூபாய் இப்ப தெரிஞ்சவங்க கிட்ட நீங்க கடன் வாங்கியிருக்கீங்கன்னா மொத்தமாக அந்த அமௌண்ட்டை ஆட் பண்ணி டோட்டல் பண்ணி நீங்க எழுதிடணும். ரெட் அல்லது ப்ளூ கலர் பென்ல நீங்க எழுதணும். எழுதிட்டு அந்த பேப்பரை நீங்க வெளிப்பக்கமாக மடிக்கணும். அதாவது நீங்க எழுதி இருக்கக்கூடிய மந்திரம் மற்றும் அந்த அமௌண்ட் வெளியே தெரிவதை போல நீங்க மடிச்சு வைக்கணும். இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரிவதை போல நீங்க மடிச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு சின்ன பாக்ஸ்ல துவரம் பருப்பை நீங்க எடுத்துக்கோங்க. ஒரு முக்கால் அளவிற்கு துவரம் பருப்பு இருந்தாலே போதும். இப்ப அந்த துவரம் பருப்பு பாக்ஸுக்குள்ள இந்த பேப்பரை வச்சுட்டு அந்த பாக்ஸை நம்ம மூடி வைக்கணும். இந்த பேப்பரை கொஞ்சம் நல்லா உள்ள வச்சு நீங்க முழுவதுமாக துவரம் பருப்பால அந்த பேப்பரை மூடிடுங்க. அதற்கு பிறகு இந்த பாக்ஸையும் நீங்க மூடி வைக்கணும். இதை ஓப்பன்ல வைக்க கூடாதுங்க. நல்லா டைட்டா நீங்க மூடியதற்கு பிறகு கிச்சன்ல அல்லது பூஜை அறையில இந்த பாக்ஸ் எடுத்துட்டு போய் வச்சிருங்க. பெண்கள் தீட்டாக இருக்கிற பட்சத்துல நீங்க கிச்சன்லயே ஒரு இடத்துல இந்த பாக்ஸை நீங்க வச்சிருங்க. எந்த திசையில எந்த கார்னர்ல வேணாலும் நீங்க வைக்கலாம். அவ்வளவுதாங்க இந்த தாந்திரிகம். ரொம்பவுமே சிம்பிளான மெத்தட். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலை ஆறு மணி முதல் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை இருக்கும் அந்த இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் இந்த மெத்தடை நீங்க செய்யலாம். ராகு காலம், யமகண்டம், குளிகைன்னு எந்த நேரத்தையும் நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சிறப்பான டைமிங்ஸ் ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இருக்குங்க. அதுதான் செவ்வாய் ஹோரை நேரம். காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. இந்த மூன்று நேரங்கள்ல ஏதாவது ஒரு நேரத்தில் இந்த மெத்தடை நம்ம செய்யும் போது இன்னமும் அதிகமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். உங்களுடைய கடன் முழுவதுமாக தீர்ந்ததற்கு பிறகு அந்த பாக்ஸ்ல இருக்கக்கூடிய பேப்பரை எடுத்து அதை நீங்க எரிச்சிடுங்க. எந்த நாள், எந்த கிழமை, எந்த நேரத்துல வேணாலும் நீங்க எரிக்கலாம். அந்த துவரம் பருப்பை கால்படாத இடமாக பார்த்து போட்டுருங்க. செடிகள் புதர்களுக்கு பக்கத்துல நீங்க போட்டுட்டீங்கன்னா ஈ எறும்புகள் அதை சாப்பிடும். அல்லது வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கிணறு, ஆறுகள், குளங்கள், கடல் போன்ற நீர்நிலைகளிலும் நீங்க போடலாம். பேப்பர்ல நீங்க எழுதி வச்சிருக்க அந்த கடன் தொகை முழுவதுமாக தீர்ந்ததற்கு பிறகுதாங்க இதை நீங்க தூக்கி போடணும். இப்ப நம்ம பார்த்ததை போல கரெக்டா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்க. அனுபவ ரீதியாக பலன்கள் உங்களுக்கே தெரியும். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.